அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 406வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 406 நாட்களாகவும் மிகப்பெரிய வல்லரசு என்று பீட்டிக் கொண்ட அமெரிக்கா, அதன் எடுபடியாக செயல்படும் இஸ்ரேல், அதை உளவு பார்ப்பதிலும் படுகொலைகளை செய்வதிலும் உலகத்தில் மிகவும் கேவலமான என்று சொல்ல வேண்டும், ஆனால் புகழ்பெற்ற ஒரு நாடாக கருதப்பட்டது. 4 முனிசிபாலிட்டி காசா பகுதியில், அதில் தண்ணி, உணவு, மின்சாரம் இவையெல்லாம் கிடைக்காமல் செய்தும், இருந்த மருத்துவமனைகள் அத்தனையும் அழித்த பின்பும் அதை கைப்பற்ற முடியாமல் திணறிக் கொண்டு இருப்பது, நித்த நித்தம் பிணங்களை அள்ளிச் செல்வது, அது மட்டுமல்லாமல் இன்னும் அதிகமான வீரியத்தோடு தாக்குகின்ற போராளிகள், இவையெல்லாம் உலகத்தில் மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்படுகின்றன. இதில் ஃபாரின் அஃபேர்ஸ் பத்திரிகை விட்ட ரெண்டாவது அறிக்கையில் சில உண்மைகளை சொல்லியிருக்கிறது. அதில் என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் வெற்றி கொள்ள முடியாது. யுத்தத்தை லெபனான் என்றும் சிரியா என்றும் இழுத்து கொண்டு போவது இஸ்ரேலின் அழிவையே அதிகப்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு தனி காணொலி வைகரை அபிஷியலில் இடம்பெறும். நேற்றே அதை பற்றி இந்த பதிவில் சொல்லிவிட்டதால் அதை நீட்டி முழக்க வேண்டாம் என்று நினைக்கிறோம். நேற்று காலையில் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் வெளியிட்ட ஒரு வீடியோவில், நாங்கள் எங்கெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை திட்டம் போட்டு வருகின்ற வழியெல்லாம் அவர்களுக்கு மரணத்தை பரிசாக தந்தோம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதில் 794 மருத்துவர்கள், ஆஃபீஸர்ஸ், 794 இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸ் என்று சொல்லக்கூடிய தலைமை தளபதிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் இதுவரைக்கும் காயம்பட்டவர்களில் 781 பேர் மிகவும் சீரியஸான நிலைக்கு வந்துவிட்டார்கள். அவர்களும் இறந்தவர்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டியதுதான் என்ற அளவுக்கு செய்தியை சொல்லியிருக்கிறது. அதை இஸ்ரேலிய மீடியாவும் ஒத்துக்கொள்கிறது, இஸ்ரேலிய இராணுவமும் ஒத்துக்கொள்கிறது. அப்படியானால் இவ்வளவு நாளும் மொத்தமாகவே இறந்தது 831 பேர் தான் என்று விட்ட கதை நேற்றிலிருந்து அம்பலமாகியிருக்கிறது. அது பொய் என்று. ஏனென்று சொன்னால், அகண்ட இஸ்ரேல் இப்பொழுது அகண்ட கபர்ஸ்தான் என்று ஜெருசலத்திலே போய் நிற்கிறது.
7.7 ஏக்கர் நிலத்தில் அகண்ட உயர்ஜாதியினருக்கான கபர்ஸ்தானம் அமைக்கப்படும் என்று அதில் ஒரு சதி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஜெருசலம் இஸ்ரேலுக்கு சொந்தமானதல்ல, சர்வதேச உடன்படிக்கைகளின்படி அது பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு கீழே இருப்பது. அது அந்த குறிப்பாக அல் அக்ஸா வந்து ஜோர்டானுடைய இஸ்லாமிக் என்டோமெண்ட்டு கீழே இருப்பது. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் அங்கேதான் கபர்ஸ்தானத்தை அதிகப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது அகண்ட இஸ்ரேல் அகண்ட கபர்ஸ்தான் என்று ஆகியிருக்கிறது. நேற்றும் இன்று காலையிலுமாக 27 இஸ்ரேலிய தளபதிகள், அதாவது கமாண்டர்ஸ் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். 37 பேர் லைன் ஆஃபீஸர்ஸ் என்று சொல்லுகிறார்கள், அதுக்கு கீழே உள்ள அலுவலர்கள் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது என்னவென்று சொன்னால், இந்த மொத்த பிக்சரில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், காசாவில் இந்த உணவுப் பொருட்களை கொள்ளையடிக்கும் கூட்டம், அதை ஏழைகளுக்கும் பாழைகளுக்கும் எடுத்து வரும் போராளிகள் கூட்டம், இவர்களெல்லாம் சேர்ந்த பிறகு இஸ்ரேலிய இராணுவம் யாரை தாக்குவது, எப்படி தாக்குவது என்பது தெரியவில்லை. ஆனால் பெய்த் லாஹியாவில் தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொண்டிருக்கிறது. 43,900க்கு கிட்ட ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை வந்துவிட்டது. இத்தனை ஷஹீதுகளும் சேர்ந்து இந்த எண்ணிக்கை உலகத்தில் எவ்வளோ பெரிய ஒரு விழிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நாம் எத்தனை கோடி டாலர்களையும் மனித ஆற்றல்களையும் செலவழித்தாலும் இந்த மக்களுக்கு போய் சேராதது போய் சேர்ந்திருக்கிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களே, நாம் உலகெங்கிலும் இருந்து இஸ்ரேலுக்கு வாழ வந்தோம். ஆனால் இஸ்ரேல் என்பதே பூர்வீக குடிகளை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் நம்மளை குடியமர்த்தித்தான் வேடிக்கை பார்க்கிறது என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டோம் என்று சொல்லுகின்ற நிலையை உருவாக்கியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், அவர்களுடைய பள்ளி கல்விகளில் என்ன சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால், இது உங்களுடைய பூர்வீக பூமி என்று சொல்லிக் கொடுத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த புரிதலும் ஏற்பட்டு இருக்கிறது. நேற்று காசாவில் இஸ்ரேலிய ஆர்மி பைத் லாஹியாவை விட்டு பைத் லாஹியாவுக்கு உள்ளால் புகுவதற்கு முயற்சி எடுத்த போது நேற்று 3 தளபதிகளும் 2 இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்களும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக இந்த தொடர் தாக்குதல் ஹிஸ்புல்லாவினுடைய ஹமாஸோடைய புது பலத்தையும் புது யுக்திகளையும் கொண்டு வந்து நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் புது விதமான சூழ்நிலைகளுக்குள்ளால் எப்படி தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறார்கள் என்பதையும் சொல்லுகிறார்கள். கொஞ்ச நாட்களாகவே டனல்ஸை பற்றி பேச்சில்லை, ஹாஸ்டேஜஸை மீட்கிறதை பற்றி பேச்சில்லை. நேற்று ஹமாஸு ஒரு ஹாஸ்டேஜ், அவர்களுடைய பிடி பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் அவர்களுக்கு கீழே இருந்த ஒரு அழைத்து செல்லப்பட்டவனுடைய வீடியோவை போட்டிருக்கிறது. அது இஸ்ரேலிய இராணுவத்திடம், இஸ்ரேலிய மக்களிடம், இஸ்ரேலிய தளபதிகளிடம் தங்களை மீட்க வேண்டும் என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது. நேற்று அத்தனை கெடுபிடிகளையும் கடந்து ஜெருசலம் கொஞ்ச நாட்களாகவே தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஹிஸ்புல்லாவும் ஜெருசலத்தை சில முக்கியமான இஸ்ரேலிய தளங்களை தாக்க தொடங்கி இருக்கிறது. அத்தனையும் கடந்து பென்கர் ஒரு பெரிய கூட்டத்தோடு போய் அங்கே கலாட்டா பண்ண போயிருக்கான். அப்படி இருந்தும் பென்கருக்கு கண்ணுக்கு முன்னாலேயே 40,000 முஸ்லீம்கள் ஜும்மா தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். எஞ்சியவர்கள் எங்கே அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்களோ அந்த இடத்தில் அந்த ஜும்மாவுடைய சேர்ந்து அந்த இமாமத்தோடைய சேர்ந்து தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஒரு சுற்றும் முற்றும் 3 லட்சம் பேர் ஜும்மா தொழுது இருப்பார்கள் என்று கணக்கு வருகிறது. ஆனால் இஸ்லாமிக் என்டோமெண்ட் பள்ளிக்குள்ளால் 40,000 பேர் ஜும்மா தொழுதார்கள் என்று குறிப்பிடுகின்றது. அடுத்தது இஸ்ரேலுடைய அலுவலர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடிய எல்லா அலுவலர்களும் இனி இந்த யுத்தம் நமக்கு பலன் தராது, ஒரு ஒப்பந்தமே நம்மை காப்பாற்றும் என்று ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அது போர் நிறுத்தத்துக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது இஸ்ரேலிய அமைச்சரவை. எங்க ஹிஸ்புல்லாவோடு ஹமாஸோடு நம்ம எந்த விலையை தந்து வேண்டுமானாலும் நாம் ஒரு போர் ஒப்பந்தத்தை தான் போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்து பெரிய அளவில் பேசப்பட்டது. ஆனால் ஹிஸ்புல்லாவோடைய போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்கு இஸ்ரேல் இன்னும் தலைப்பட்டதாக தெரியவில்லை. இதுக்கிடையில் ஒரு பெரிய அறிவிப்பு, ட்ரம்ப்பு அந்த சீஸ்ஃபயர் இதில் கையெழுத்து போட்டாராம். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் உள்ள போர் நிறுத்தத்துக்கு கையெழுத்து போட்டு விட்டாராம். அவர் கையெழுத்து போட்டால் என்னத்தை கழிக்குது? ஒன்றும் இல்லை. அவர் இன்னுமே பதவியேற்கலை, இப்போவே அவர் அங்கே கையெழுத்து போட்டார், இங்கே கையெழுத்து போட்டார், அதனால் எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஹிஸ்புல்லா தெளிவாக சொல்லுகிறது, நாங்கள் மட்டும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டோம். என்னன்னா காசாவில் உள்ள ஹமாஸோடு நீங்கள் ஒப்பந்தம் போட்டுக்கொள்ளாத வரைக்கும், அதிலிருந்து காசாவிலிருந்து முற்றாக வெளியேறாத வரைக்கும், காசாவில் உள்ள உங்களுடைய நித்தமும் குண்டு போட்டு மக்களை கொலை செய்கின்ற அந்த கொலைபாதக செயல்களை நீங்கள் நிறுத்தாத வரைக்கும் நாங்கள் ஒப்பந்தம் போட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் ட்ரம்ப் கையெழுத்து போட்டார், இவர் கையெழுத்து போட்டார், பொய்யை சொல்ல வேண்டியதுதான். இப்போ கமலா ஹாரிஸோட கையெழுத்து தான் செல்லுமே தவிர ட்ரம்ப்போட கையெழுத்து இப்பொழுது அது குப்பையில் போடுறதான். அடுத்தது ஹிஸ்புல்லாவுக்கு வந்தால் அவர்கள் நேற்று 32 செட்டில்மெண்ட்டோடைய பட்டியலை நமக்கு தருகிறார்கள். அந்த 32 செட்டில்மெண்ட்டையும் நாம் பட்டியலிட்டால் அது மிகவும் நீளமாக போகும். இப்போ 25லிருந்து 32ஆக மாற்றிட்டாங்க. வடக்கு இஸ்ரேலில் காலி பண்ண வேண்டிய இடங்கள் என்று 32 இடங்களை இப்பொழுது அறிவித்து தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதிலிருந்து மக்கள் வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கும் இஸ்ரேல் கடுமையாக அவர்களை வெளியேற விடாமல் தடுக்கிறது. எப்படி தடுக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு பகுதிக்கும் இது வந்து புரோஹிபிட்டட் ஏரியா, இதுக்கு உள்ளாலே யாரும் வரக்கூடாது, அதை விட அதிகமாக வெளியே உள்ளே இருந்து யாரும் வெளியில் போகக்கூடாது, உள்ளே வர்றதுக்கு ஆள் இல்லை, வெளியில் போகக்கூடாது என்று பேரிகேட்ஸை வச்சு தடுத்த மாதிரி தடுத்துக்கிட்டு இருந்தோம். மக்கள் எப்படியாவது தப்பி பிழைக்க வேண்டும் என்று ஓடுகிறார்கள். ஏனென்று சொன்னால், நேற்று வந்த எல்லா தகவல்களும் அதிக வேகத்தோடு அதிகமான ட்ரோன்ஸ்களையும் மிசில்களையும் கொண்டு தாக்கி இருக்கிறது. இப்போ டெல்லவீவ் மயான பூமி ஆகிட்டு, ஹைஃபா மயான பூமி ஆகிட்டு, அதனால் யாரும் வெளியில் வர முடியாத இருந்தாலும் டெல்லவீவில் இருந்த நேற்று ஒரு முக்கியமான இன்டெலிஜென்ஸ் சென்டரை அடிச்சிருக்காங்க, கியாம்னு சொல்லி. அதுக்கு பக்கத்தில் இருந்த 3 குடிமக்கள் காயம்பட்டு இருக்கிறார்கள். 3 கில் காயம்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆர்மியில் காயம்பட்டா இஸ்ரேல் என்ன சொல்லும்னா, ஆர்மியில் இறந்தா இஸ்ரேல் வந்து சொல்றது காயம்பட்டார்கள், குடிமக்கள் காயம்பட்டால் என்ன சொல்றதுன்னா இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி ஒரு மீடியா விளம்பரத்தை அது பண்ணி கொண்டு இருக்கிறது. அடுத்தது மிஸ்காஃப் ஆம், செய்தல் ஆம் என்ற 2 இடங்களையும் புதிய குடியிருப்புகளை தாக்கியிருக்கிறார்கள். டஸ்டன் சா என்ற 2 இடத்தில் உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கியிருக்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லா எப்படி அறிக்கை விடுதுன்னா, நாங்கள் தாக்கின செட்டில்மெண்ட், நாங்கள் தாக்கின gathering of Israeli army, Israeli army வந்து குழுமின இடத்தை நாங்கள் தாக்கியது. இப்படி தினமும் இப்பொழுதான் அறிக்கை விடுகிறது. இதில் 10 இடம், அதில் 10 இடம். நேற்று 32 செட்டில்மெண்ட்டு அருமையாக 32 செட்டில்மெண்ட்டோடைய இதையும் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு இஸ்ரேல் சும்மா இருக்கேன்னு நம்ம நினைக்க கூடாது. எப்படியாவது லெபனானில் ஒரு 10 மீட்டரையாவது பிடிச்சிடணும்னு பயங்கரமாக பல்வேறு கார்னர்களில் இருந்து உள்ளே போகிறான். அதுக்கு வகை செய்யக்கூடிய அளவில் வான்வெளி தாக்குதலையும் சைமல்டேனியஸாக பண்ணிகிட்டு இருக்கான். அதில் நேற்று ஒரு வில்லேஜோடைய ஃப்ரண்ட் ஸ்டேஜில் 3 ஹவர் டைரக்டாக இத்தனை நடந்திருக்கு. 26 இஸ்ரேலிய தளபதிகளும் 6 இராணுவத்து சிப்பாய்களும் அழிந்திருக்கிறார்கள். இப்போ என்னன்னா, அந்த கமாண்டர்ஸ் தான் அதிகமாக அழிகிற தகவல் வருது. அப்போது கீழே சண்டையிட ஆள் இல்லைல்ல, அதனால் இவர்களே களத்தில் இறங்கியது போல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அடுத்தது நாம் வெஸ்ட் பேங்க் பக்கம் வந்தால், வெஸ்ட் பேங்கில் டூபாஸில் டைரக்ட் கான்ஃபரன்டேஷன், டைரக்டாக நின்று சண்டை போட்டிருக்காங்க. 2 பேர் இங்கே சஹீதாகியிருக்காங்க, அங்கே 30 பேர் காயம்பட்டதாக இஸ்ரேல் சொல்லுவார். எப்போவுமே இஸ்ரேல் வந்து சொல்லக்கூடிய எண்ணிக்கை குறைவாக இருக்கும், இறந்தவர்களை உட்ப எல்லாரையும் காயம்பட்டவர்கள் என்று தான் சொல்லும். ஆனால் எதுக்கு 600 ஏக்கரில் 7.7 ஏக்கரில் புதுசாக 600 கபர்ஸ்தானத்தை உருவாக்குறாங்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம தான் எடுத்துக்கணும் விளக்கங்களை. அடுத்து வெஸ்ட் பேங்கில் அதே மாதிரி ஜெனின், நுபுலஸ் போன்ற இடங்களிலும் முஜாஹிதுகள் தாக்க தொடங்கி விட்டார்கள். எப்பொழுது இவன் ட்ரம்ப் பதவிக்கு வந்தவொடனே வெஸ்ட் பேங்கை நான் அனெக்ஸ் பண்ணுவேன்னு சொன்னானோ அப்போவே வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் தாக்குதலை நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் எப்படி காசாவோ, அதாவது காசா அளவுக்கு இல்லை என்றாலும் ஒரு பாதி காசா தாக்குதல் இப்பொழுது மேற்கரையிலும் வந்துவிட்டது. அதனால் இஸ்ரேல் தன்னை எல்லா இடத்திலிருந்தும் சூடு போட்டு கொண்டது. அடுத்தது நேற்று சிரியா ஒரு முக்கியமான பல தாக்குதல் நடந்திருக்கு சிரியாலையும் ஈராக்லேயும். அதில் சிரியாவில் ஒரு ஆயில் ஃபீல்டை தாக்கியிருக்காங்க. Omar oil field, Conoco gas ஃபீல்டுன்னு தாக்கியிருக்காங்க. என்ன பரிதாபத்துக்குரிய விஷயம்னா, சிரியாவை போய் உன்னை பாதுகாக்க வந்த ஐஎஸ்ஐயில் இருந்துன்னு சொல்லிட்டு அவனுடைய கேஸ் ஃபீல்டு, அதாவது இயற்கை வாயு இருக்கக்கூடிய இடங்கள், எண்ணெய் கிணறுகள், இதெல்லாம் இவன் கையில் வச்சுருக்கான். இவன் கையில் வச்சு அங்கிருந்து அந்த எண்ணெயில் ஈராக்கு கொண்டு வந்து அமெரிக்கா கொண்டு போகிறோம். அதனால தான் அரபு நாடுகளோட சீப்பாக அமெரிக்காவில் பெட்ரோல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இடையில் நடக்கக்கூடிய கொள்ளைகளால் அங்கே கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நம்மளோட எல்லாம் ஒரு 10 மடங்கு குறைவு. அந்த அளவுக்கு இந்த நாடுகளை கொள்ளை அடிக்க முடிகிறது. நேற்று அவங்க வந்து ஒரு ஆயில் ஃபீல்டையும் ஒரு கேஸ் ஃபீல்டையும் அடிச்சிருக்காங்க. அதில் பெரிய அளவில் சேதங்கள் வந்திருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸு அடித்த அடியில் 10 இஸ்ரேலிய டஸ்ட்ராயர் அழிஞ்சிருக்கு ஒரே நாளில். யுஎஸ் அமெரிக்காவினுடைய கப்பல் படை திடுக்கிட்டு போய்விட்டது இந்த தாக்குதலால். அதில் இன்னொரு செய்தி என்னன்னா, அது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கதா இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாட்டுக்கு ஆயுதம் கொடுக்கதா இருந்தாலும் சரி, ஒரு புரோக்கர் வழியாக தான் கொடுக்கும். இந்த புரோக்கர்கள் ஒரு பெரிய கமிஷன் அடித்து இப்போ இந்த 406 நாள்லேயும் இந்த புரோக்கர்கள் மல்டி பில்லியனர்ஸ் ஆகிட்டாங்கங்கிறது தகவல் நான் ஏற்கனவே அதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது இந்த புரோக்கர்கள்லாம் என்ன சொல்கிறேன்னா, ஹவுத்தீஸுடைய இந்த தாக்குதல் சக்தியே மிஞ்சக்கூடிய ஆயுதங்கள் அமெரிக்காவில் இல்லை. அதனால் எங்களுக்கு இப்போது பையிங் பவர், நாங்கள் எதை போய் வாங்குறதுங்கிறதுல எங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டது, அதனால் வியாபாரம் குறைந்து போனது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அது என்ன சொல்கிறாங்க, top US weapon buyers are shocked, அவங்கெல்லாம் அதிர்ச்சி அடைந்து இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நேற்று தாக்குதல். அமெரிக்கா நேற்று பட்ட அடியில் என்ன ஆட்சி தனக்கு சேதங்கிறத இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை. சென்டம் என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் அமெரிக்கன் கமாண்ட் வந்து உடனேயே அறிக்கை விட்டுரும், நாங்கள் இதை தாக்கிடுவோம் அதை தாக்கிடுவோம், இத்தனை பேர் இறந்தாங்க, இப்படி இப்படி இது பண்ணான்னு நேற்று சைலண்டாகவே இருக்கி அந்த அளவுக்கு அது அதிர்ச்சி அடைந்து இருக்கிறது. அடுத்தது ஜோர்டானில் பொதுமக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நேற்று ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஈராக்கில் ஈராக் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து வழக்கமாக தாக்குற இலியட் போன்ற இன்னும் 3 முக்கியமான இலக்குகளை டெல்லவீவில் தாக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ டெல்லவீவுங்கிறது வந்தவன் போனவன்லாம் கள்ளத்தி இறையிற ஒரு ஸ்டேட் ஆகிட்டு இதை வச்சுக்கிட்டு நான் சிரியாவை பிடிப்பேன், ஹமாஸை பிடிப்பேன், காசாவை பிடிப்பேன்னு பைத்தியக்கார மாதிரி நெத்தன்யாகு உளறி கொண்டு இருக்கிறான். 4-5 நாளாக அவன் ஸ்டேட்மெண்ட்டை காணோம். ஆக ஹூத்திஸுடைய இந்த பெரிய தாக்குதல் தான் நேற்று பெரிதாக பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அந்த வரிசையிலே கடைசியிலே சொல்லி வேண்டியதாக இருக்கிறது. அதனால் ஹூத்திஸ் இப்போ என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, அமெரிக்கா மத்திய தரை கடலில் வைத்திருக்கக்கூடிய எல்லா கப்பல் படை தளங்களையும் நாங்கள் அழிப்பதற்கான ஆயுதங்களை பெற்றிருக்கிறோம் என்று அறிக்கை விட்டு இருக்கிறது. அதிர்ந்திருக்கிறது அமெரிக்கா. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.